கோவை சிவாஜி காலனி பகுதியில் இந்திய திருநாட்டின் எழுபத்தி ஆறாவது குடியரசு தின விழாவை கொண்டாடும் வகையில் தேசிய கொடியேற்றப்பட்டு அனைவருக்கும் மரக்கன்றுகளை வழங்கிய அனைத்து சமூக மக்களுக்கும் உதவும் பேரவை அமைப்பினர். கோவை சிவாஜி காலனி பகுதியில் அனைத்து சமூக மக்களுக்கும் உதவும் பேரவை அமைப்பு செயல்பட்டு வருகிறது. இதன் நிறுவன தலைவராக சமூக ஆர்வலரும் வழக்கறிஞருமான புஷ்பானந்தம் இயங்கி வருகிறார். இவரது தலைமையில் இன்று வழக்கறிஞர் அலுவலகத்தில் இந்திய திருநாட்டின் எழுபத்தி ஆறாவது குடியரசு தின விழா கொண்டாடப்பட்டது. இதில் அப்பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள், கோவை மாநகராட்சி கல்விக்குழு தலைவர் நா. மாலதி, கோவை கவுண்டம்பாளையம் காவல் நிலைய ஆய்வாளர் ராஜேஷ் ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு நிகழ்ச்சியை துவக்கி வைத்தனர். இதனைத் தொடர்ந்து நாட்டின் தேசிய கொடி ஏற்றப்பட்டு அனைவருக்கும் இனிப்புகள் வழங்கப்பட்டது. மேலும் சமத்துவத்தை போற்றும் வகையில் பசுமை பாரதம் என்னும் சொல்லுக்கு கூற்றாக மரக்கன்றுகளை நட்டு பசுமையை காக்கும் வகையில் அனைவருக்கும் மரக்கன்றுகள் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் வழக்கறிஞர் குமாஸ்தாக்கள் லட்சுமி, ரம்யா, ஜவா, வர்ஷா, வர்ஷினி, மோகன் ராஜா, ஸ்ரீ பாபா முதியோர் இல்ல நிறுவனர் கனகராஜ், கிருபா, கோவை சாதிக், Simon Senthilkumar, G S chit funds உரிமையாளர் ஞானையன், முன்னாள் தீயணைப்புத்துறை அலுவலர் சுபாஷ், வட்ட செயலாளர் அறிவழகன், வழக்கறிஞர் வெற்றி, அதிமுக ஜெயகாந்தன், முன்னாள் கவுன்சிலர் விஜயகுமார், பைனான்சியர் பெருமாள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.